டிக்டாக்ல இருக்கும் அன்பு உள்ளவங்களுக்கு இனி வணக்கம். மீண்டும் உங்கள் சங்கீதா. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கணும். நான் டிக்டாக்ல சொல்லியிருந்தேன் இல்லையா, மகாலட்சுமிகிட்ட என்னெல்லாம் வைக்கலான்னு. இப்போ நான் வைக்கிறது உங்கள்கிட்ட சொன்னேன்னா மேபி உங்களுக்கு அது கஷ்டமாக இருக்கும். அதனால் செய்யும் முறை இங்கே என்னெல்லாம் வச்சுருக்கேன்னு நான் காட்டுறேன், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாங்க நான் காட்டுறேன். ஓகே, இது ஒரு தாமரை தட்டு. பாருங்கள், மகாலட்சுமி எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணி எவ்வளோ ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ரொம்ப நம்ம எல்லாருமே செய்யக்கூடிய சிம்பிளான ஒரு வழிமுறை தான். பாருங்கள், இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, பாருங்கள், ஒரு தாமரை தட்டு எடுத்துக்கணும். இந்த தாமரை தட்டுக்குள்ளே இது பாருங்கள், என்ன எல்லாமே ஒன்று ஒன்றா காட்டுறேன் பாருங்கள் பொறுமையாக. இது வந்து நம்ம பிரியாணி இலை. இது வந்து ரொம்ப அற்புதமான பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம என்ன வேண்டுமோ அதை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான இது இலைன்னு தானே சொல்லணும். இது நிறைய பேர் நிற்கிறாங்க, நிறைய பேர் வந்து இது மூலியமாகவும் நிறைய விஷயங்களை வந்து பிரபஞ்சத்துக்காக அனுப்பிட்டு இருக்காங்க. சரிங்களா? அதை எழுதி எரித்து அனுப்புவாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து இதில் வந்து எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா 9 தான் இந்த தட்டுக்குள்ளே இருக்கணும். தாமரை தட்டுக்குள்ளே இந்த பர்சனல் நம்ம என்ன வைக்கிறோம் அப்படின்னா பிரியாணி இலை வச்சிட்டோம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா என்ன வைக்கணும் மகாலட்சுமி கிட்டனா, கஸ்தூரி மஞ்சள். இது நம்ம முகத்துக்கு போடுற மஞ்சளில் கஸ்தூரி மஞ்சள். நீங்கள் பாருங்கள், இந்த மஞ்சள் வந்து வைக்கிறோம் மகாலட்சுமி கிட்ட. ஓகே, ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த பூ சொல்ல லவங்க பூ சொல்லுவோம் இல்லையா, இப்போ பாருங்க நல்லா, இது லவங்க பூவு. இது எல்லாருமே நம்ம வீட்டில் பாய்க்கக்கூடிய ஒரு பொருளை தான் லவங்க பூ வச்சுருக்கேன். ரெண்டாவது. மூணாவது பார்த்திங்களா கிராம்பு. இதெல்லாமே பணத்தை இழுக்கக்கூடிய ஒரு விதமான வாசமான ஒரு பொருட்கள் தான். இது ரொம்ப அற்புதமான பொருள். இது வந்து பார்த்திங்கன்னா கிராம்பு. மூணாவது நம்ம கிராம்பு வச்சுருக்கோம். ஓகே, நாலாவது பார்த்திங்கன்னா நம்ம என்ன வச்சுருக்கோம் அப்படின்னா இது வந்து ஏலக்காய். ஏலக்காய் அவ்வளோ விசேஷமானது. குருமார்கள் ரிஷிமார்கள் நிறைய பேர் இன்றைக்கி வந்து இந்த ஏலக்காய் தான் பாய்ச்சிட்டு இருக்காங்க. இந்த ஏலக்காய் அவ்வளோ அற்புதமான விஷயம். நம்ம ஏலக்காய் வச்சாச்சு. நாலாவது. ஓகே, அஞ்சாவது பார்த்திங்கன்னா இது வந்து பச்சை கற்பூரம். பார்த்திங்கன்னா இந்த கடைங்கள்லாம் வந்து விற்கும். ரொம்ப கடவுளுக்கு விசேஷமான ஒரு விஷயம் இந்த பச்சை கற்பூரம். அதுவும் நிறைய பேருக்கு தெரியும். இந்த பச்சை கற்பூரம் வச்சுருக்கோம் அஞ்சாவது. ஓகே, ஆறாவது வந்து லவங்கப்பட்டை. கறிக்கெல்லாம் போடுறோம் இல்லையா, இதுவும் ஒரு அற்புதமான வாசம் கூடிய ஒரு ஜாமான். பார்த்துக்குங்க, நம்ம ஆறாவது லவங்கப்பட்டை வச்சாச்சு. ஓகே, ஏழாவது வந்து பணத்தை இழுக்கக்கூடிய வசம்பு. இந்த வசம்பு வந்து அந்த காலத்தில் பாட்டிங்க அம்மாலாம் சொல்லியிருப்பாங்க, ரொம்ப அற்புதமான பணத்தை இழுக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். நிறைய பேர் கூட இன்றைக்கி மையெல்லாம் வந்து இந்த வசம்பு மூலியமாக தான் செய்வாங்க. வசம்பு வந்து ரொம்ப அற்புதமான விஷயம். பாருங்கள், இந்த வசம்பு வந்து வைக்கிறீங்க. ஏழாவது. ஓகே, எட்டாவது பாருங்கள், கல்கண்டு. மகாலட்சுமி கிட்ட நம்ம கல்கண்டு தான் வைக்கணும். ரொம்ப விசேஷமாக இருக்கும். மகாலட்சுமி எப்பயுமே பணம் பழகி பருகி நம்மளோட அவங்க சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நம்ம கல்கண்டு வைக்கணும். பார்த்துங்க, எட்டாவது கல்கண்டு வச்சுட்டோம்னா ஓகே. இப்போ ஒம்போதாவது வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாத்துக்குமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். இந்த பவுனு காசு 50 காசு. இதில் 5 இருக்கிறதுனால பிரபஞ்சம் இருக்குது. இதில் வந்து 10 காசோ 20 காசு நீங்கள் கலக்கக்கூடாது. வெறும் இந்த கிளாஸ் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நான் 50 காசு மட்டும் தான் ஹேக் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இது 50 காசு மட்டும் தான் பவுனு காசு. தட்டு நடுவில் வந்து கண்டிப்பாக இந்த காசு இருக்கணும். இது நீங்கள் கிட்டவே பார்க்கலாம். மகாலட்சுமி கிட்ட வைக்கக்கூடிய பொருள் பாருங்கள் என்னெல்லாம் நான் வச்சுருக்கேன் இதுதான். சரிங்களா?
அப்புறம் மகாலட்சுமி நான் வேறு என்ன வச்சுருக்கேன், அப்படியே வாங்க. மகாலட்சுமி என்ன வச்சுருக்கேன், மகாலட்சுமி பக்கத்துலேயும் இதில் வந்து 10 காசு, 20 காசு, 50 காசு லிங்காசும் இருக்குது. இது வைக்கலாம், பிரச்சனை இல்லை. முன்னுக்கும் காசு வச்சுருக்கேன், எங்கேயும் காசு வச்சுருக்கேன். சரிங்களா? கண்டிப்பாக இது வந்து நெல்லிக்கனி வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். இந்த நெல்லிக்கனி நம்ம ஊரில் உள்ள நெல்லிக்காவும் நீங்கள் தாராளமாக வைக்கலாம். இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் பாய்க்கிறது ரொம்ப விசேஷமானது. இதுவும் எண்ணிக்கை இருக்குது, 9 தான் வைக்கணும். கூடையும் வைக்கக்கூடாது, குறவும் வைக்கக்கூடாது, 9 தான் வைக்கணும். இது நெல்லிக்கனி பாருங்கள். இது வந்து இனிப்பு பலகாரங்கள் 5 விதமான இனிப்பு ஸ்வீட் பலகாரம் வச்சுருக்கோமா. எண்ணிக்கை வந்து பிரபஞ்சம் 5 தான் வச்சுருக்கேன். அதேமாரி பழம் பார்த்திங்கன்னா 5 தான். வெத்தலை வந்து நேத்தியெல்லாம் அலங்காரம் பண்ணி சுற்றி வச்சாச்சு. பாருங்கள். அப்புறம் சின்ன ஒரு அலங்காரம் நம்ம மகாலட்சுமி நல்லா கிட்ட வந்து காட்டுங்களேன். இங்கே நான் வேறு எதையாவது இந்த மகாலட்சுமி கிட்ட அத்தியாவசியமாக வச்சுருக்கேன்னா, அப்புறம் நான் வீட்டில் வந்து இன்றைக்கி பாயாசம் செஞ்சுருந்தேன், சாமிக்கு வந்து இங்கே பாயாசம் வச்சுருக்கோம். ஸோ இதை தவிர்த்து மகாலட்சுமி கிட்ட வேறு எதையாவது நாங்கள் வச்சுருக்கேன்னா இருக்கா? இன்றைக்கி நிறைய பேர் என்ன சொல்கிறீங்க, மகாலட்சுமி கிட்ட நான் கல்லுப்பு வந்து வச்சுருக்கேன், அது ரொம்ப மகாலட்சுமிக்கு விசேஷமானதுன்னு சொல்கிறீங்க. கல்லுப்புக்குன்னு சில ஐதீகம் இருக்குது, சில மந்திரங்கள் சொல்லி சில இதெல்லாம் பண்ணி ஐயருங்க வந்து அதை வச்சு வீட்டில் வழிபடுறதுல ஒரு வைதிகம் இருக்குது. நம்மளா எடுத்து இன்றைக்கி மகாலட்சுமிகிட்ட வச்சுட்டு பணம் வரலைன்னு பிளாக் பண்ணிக்கக்கூடாது. சரிங்களா? இப்போ இங்கே வச்சுருக்கிற பொருட்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப விருப்பமான, புரிஞ்சுக்கங்க, இது எல்லாமே மகாலட்சுமிகிட்ட விருப்பமான ஒரு அற்புதமான பொருள். இது எல்லாமே பணத்தை இழுக்கக்கூடிய ஒரு விஷயம். இதில் எந்த அத்தியாவசியமான விஷயமோ வேறு எதுவும் நான் ஆக்ட் பண்ணி வைக்கல. இங்கே இருக்கிற இந்த பொருட்கள் மட்டும்தான். இப்போ இந்த காசு கேட்குறீங்க, நாங்களே இவ்வளோ காசு வைக்கணுமா சங்கீதான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் உடனே வைக்க முடியாது. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக காசு இருக்கும்போது இந்த மாதிரி அம்மா சுற்றி தட்டு வச்சு நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லை உங்ககிட்ட அந்த மகாலட்சுமி சிலை இல்லைன்னா நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி மகாலட்சுமி படம், இந்த மகாலட்சுமி படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான விஷயம் இருக்குது. கண்ணாடி. என் முகத்தை நான் பார்க்கும்போது கண்ணாடியிலேயே நான் பார்ப்பேன் மகாலட்சுமி. இந்த மாதிரி வந்து மகாலட்சுமி முகம் நல்லா கிளியராக இந்த மாதிரி ஒரு முகத்தை வந்து நீங்கள் எடுக்கும்போது நல்லா உங்களுக்கு வந்து இன்னும் கிளியராக அழகாக தெரியும். சரிங்களா? இப்படி நீங்கள் வந்து வச்சு வச்சு நீங்கள் மகாலட்சுமி நீங்கள் வழிபடும் போதோ, நீங்கள் மகாலட்சுமி கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் செய்யும் போதோ அது வந்து நிறைய ஒரு வரவேற்கத்தக்க விஷயமா இருக்கும். இந்த பணம் பழக்கி பறிக்கிறது, வாழ்க்கை மாறுறது. எப்பயுமே எல்லாருமே சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு கஷ்டமாக இருக்குது, பணமே இல்லை, எவ்வளோ சம தங்கலன்றீங்களே. இந்த வழிமுறைகளை நீங்கள் செய்யும் போது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இது இன்றைக்கி எத்தனாவது கிளாஸ் வந்து நம்ம ஏற்கனவே 3வது சொல்லியிருந்தோமா, இது 4வது கிளாஸ். இன்னும் 5 இருக்குது, நிறைய நான் போயிட்டே இருப்பேன். இதை யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க, இல்லை உங்களுக்கு எதுவும் தெரியலன்னா நீங்கள் தாராளமாக கேட்கலாம். இப்போ இந்த காசு வச்சுட்ட பிறகு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்னொரு விஷயமும் அதில் இருக்குது. இப்போ காசு வந்து நான் வச்சுட்டேன், உங்கள்கிட்ட காசு வந்துருச்சு வச்சுட்டேன்னா அந்த காசை நீங்கள் அப்படியே வைக்காமல் அது மேலே வந்து கொஞ்சம் ஏலக்காவை அப்படி தூக்கிக்கலாம். ரொம்ப இல்லை, கொஞ்சம் இந்த காசு மேலே ஏலக்காய் இருக்கணும். இந்த காசு மேலே கொஞ்சம் ஏலக்காவையும் கிராம்பையும் வந்து இந்த காசு மேலே அப்படி போட்டுக்கலாம்.
இந்த காசு மேலே வந்து கொஞ்சம் ஏலக்காவும் கிராம்பையும் நீங்கள் இந்த மாதிரி போட்டிருக்கும் போது இது வந்து ஒரு விதமான அந்த பணத்தை நம்மளுக்கே இழுத்து வச்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ நிறைய பேர் வீட்டுக்கு வருவாங்க, உறவினராக இருப்பாங்க, சொந்தக்காரங்களாக இருப்பாங்க, சில கண்ணார்கள் வரும், ஐயோ இவங்க என்ன பூஜாரி இப்படி வச்சுருக்காங்களா அப்படின்னு தோணும்ல. அப்போ இந்த மாதிரி இந்த காசு மேலே வந்து இந்த ஏலக்காவும் கிராம்பு வைக்கும் போது இந்த மகாலட்சுமியோட கண்ணார்களோ யாரும் நம்மளுக்கு வந்து கண்ணார் வச்சா அந்த கண்ணார் வந்து நம்ம பூஜை அறை வரைக்கும் போகாது. அதுக்கு தான் அந்த காசு மேலே வந்து இப்படி வைக்கிறது. இதையும் தவிர்த்து நீங்கள் இன்னொரு கேட்கணும் அப்படின்னீங்கன்னா எப்பயும் மாரி வந்து நீங்கள் தாராளமாக வாட்ஸ்அப் பண்ணி வாட்ஸ்அப்லேயும் கேட்கலாம். சரிங்களா? நம்மளுக்கு என்ன அந்த பூஜை அறையில் வைக்கணும் வைக்கக்கூடாது, என்ன வச்சா அந்த பூஜை அறை வந்து ரொம்ப அழகாக இருந்து மகாலட்சுமியோட பிளஸ் நம்மளுக்கு வரும், நம்ம இன்னும் வாழடி வாழையே நம்ம சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறதுக்கு இது ஒரு சிறப்பான ஐதீகமான ஒரு விஷயம். ஏன் நான் காட்டினேன்? இப்போ நான் காட்டாமல் சொல்லியிருந்தேன்னா நான் என்னென்ன வச்சுருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. இது வந்து நம்ம சென்டர் தான். வீட்டில் பார்த்தீங்கன்னா இன்னுமே இந்த மகாலட்சுமி வந்து ரொம்ப சிறப்பாக வச்சுருப்பேன். வீட்டுக்கு வர ஒரு எல்லாம் பார்த்துட்டு ஐயோ சங்கீதம் ரொம்ப மகாலட்சுமி ரொம்ப அழகாக வச்சுருக்கீங்க. அப்போ அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம மகாலட்சுமி எவ்வளோ அழகாக வச்சுருக்கோமோ, எவ்வளோ சிறப்பாக வச்சுருக்கோமோ, எவ்வளோ அழகாக வச்சு அவங்கள சுத்தமாக நீட்டாக வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு நம்மளோட லைஃப்பில் பணம் பழகி பெருகிறத பார்க்கலாம். பெரிய விஷயங்கள் இல்லை, இது எல்லாமே நம்ம வீட்டில் பாய்க்கக்கூடிய விஷயங்கள் தான். நம்ம அன்றாட நடைமுறையில் பாய்க்க வச்சு பார்க்குற விஷயம் தான். புதுசாவோ எங்கேயும் போய் நம்ம ஒன்று வாங்கிட்டு வந்து கஷ்டப்பட்டு செய்ய வேண்டாம். இதை வீட்டில் நீங்கள் அழகாக செய்யும்போது அந்த வாழ்க்கை மாறுறது நிச்சயமாக பார்ப்பீங்க. சரிங்களா? எல்லாருக்கும் சந்தோஷமாக இன்முகத்தோடு நான் இதை உங்களுக்கு காட்டியிருக்கேன். இது வந்து எப்படி செய்யணும்னு சொல்லியிருக்கேன். இதை சந்தோஷமாக நீங்களும் உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு மகாலட்சுமி நம்ம எப்படி வைக்கணுன்ற வழிமுறைகளை ஃபாலோ பண்ணி செய்யும்போது இந்த பிரபஞ்சம் பார்க்குது உங்களை. ஏன் வந்து சங்கீதா 5 பழம் வச்சுருக்காங்க, சங்கீதா ஏன் சிலிங்காசு வந்து 5 உள்ளுக்கு வைக்க சொன்னாங்க, ஏன் சங்கீதா வந்து 5 பழம் வச்சுருக்காங்கன்னா பிரபஞ்சம். நீங்கள் கண்ணு திறந்து உங்கள் மகாலட்சுமி ரூபம் பார்க்க போது உங்கள் வாழ்க்கை மாறப்போகுது. நம்ம சொல்லிக் கொடுக்குற ஒவ்வொரு பயிற்சி, ஒவ்வொரு கிளாஸ் இதுலையுமே ஒவ்வொரு இதுலையுமே நான் பிரபஞ்சம் உங்களுக்கு கேக் பண்ணுவேன். ஏன்னா இப்போ தான் பிரபஞ்சம்னா என்னன்னு நிறைய பேர்த்துக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த லைஃப் மாறும்போது உங்களுக்கே தெரியும் இந்த பிரபஞ்சம் எப்படி உங்களை மாற்றி கொண்டு போகுது. சரிங்களா? எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி தேதி வந்து 1, 1ஆம் மாதம் 11, 3 1 அதில் இருக்கா, அதான் ஒரு பிரபஞ்சத்தோட நம்பர், ரொம்ப அற்புதமான நம்பரு. ஸோ இதை நான் கொடுத்துருக்கேன்னா நான் கொடுக்கல, பிரபஞ்சம் உங்களுக்கு இது கொடுத்துருக்கு இன்றைக்கி. மனசில் வச்சுக்கணும். இது எப்போ செய்யலாம் சங்கீதான்னு கேட்டிங்கன்னா, இந்த பௌர்ணமிக்கு இதை செய்யுங்க. போகிறதில்ல இந்த 11 மாதம் பௌர்ணமி வருது, அந்த பௌர்ணமிக்கு முடிஞ்ச அளவுக்கு இதை செய்யுங்க. சரிங்களா? சந்தோஷமாக நீங்களும் பணம் பழகி பெருகி குடும்பத்தோட செல்வ செழிப்பாக இருக்க நிச்சயமாக என்னோடய ஆசீர்வாதம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே இருக்கும். யாரெல்லாம் இதை செய்கிறீங்களோ நீங்கள் என்னை கேள்வி கேட்குறது, நான் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச நிறைய விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன். இதுவுமே ஒரு சித்தர் வழிமுறையில் உள்ள ஒரு ஐதீகம் தான். சரிங்களா? இதை செய்யும் போது தான் மாறுதல் பார்க்க முடியும். இதெல்லாம் செய்யணும் கண்டிப்பாக ஒவ்வொருத்தருமே இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. சரிங்களா? எல்லாத்துக்கும் நன்றி, வணக்கம்.